நடந்ததெல்லாம் தப்பு தான், மன்னிச்சிரு கீதா.
தப்ப செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்கறது ரொம்ப சுலபம். நீங்க இவ்வளவு மட்டமா நடந்துக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சு எத்தனை நாள் இருக்கும்?
கொஞ்ச நாள் தான் இருக்கும்.
கொஞ்ச நாள் இருந்தாலும் உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே என்னோட வளையல கழட்டி தந்தேன். ஏன்? எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்போட உண்மையான அர்த்தம் தெரியும். இனிமேலாவது நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
கீதா, உங்களை ஏமாத்தணும்னு நான் அது செய்யல. நடிக்க சான்ஸ் கிடைக்குது ஒரு வெறியில தான் அப்படி நடந்துகிட்டேன். கிராமத்துல வயல் வரப்புல மாடு மேய்க்கிற சின்ன சின்ன பசங்களை உட்கார வச்சு நடிச்சு காட்டுவேன். சிவா சிவான்னு என்ன எல்லாரும் கூப்பிடுறப்ப என் காதுல சிவாஜி சிவாஜின்னு விழும். நடிகன் ஆகணும்னு இவ்வளவு ஆசை இருந்தாலும் இதை எங்க ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறது தெரியாத ஒரு வெகுளி கீதானா.
சரி சரி, நடந்ததெல்லாம் நான் மறந்துட்டேன், நீங்களும் மறந்துடுங்க. காஃபி சாப்பிட்டு போலாம்.
டேய் ரோஷமா சும்மா சாப்பிடுறா.
ஊர்ல இருந்து உங்க மாமா வந்திருக்காரு, உள்ளார உட்கார வச்சிருக்கேன்.
மாமா வந்திருக்காரு. எப்ப வந்தாரு?
காலையில தான்.
காலையிலையா? எப்ப மாமா வந்தீங்க?
ஓகேவா?
சௌக்கியமா இருக்கு மாமா. நீங்க?
நான் எப்படி இருந்தா உனக்கு என்னடா? மாமன் ஒருத்தன் இருக்கானே, மாமனுக்கு பொண்ணு ஒன்று இருக்கா, கல்யாணம் கட்டிக்கிட்டு குடியும் கொடுத்தனமா பொண்ணு இல்லாம இந்த வட்டாரத்துல வந்து கூத்தாடி அவனும் சுத்திக்கிட்டு இருக்க. ஏன்டா உனக்கு இந்த தலைவிதி?
தலைவிதியில மாமா, நடிகன் ஆகணுங்கிறது என்னுடைய பிறவி லட்சியம்.
ஆமாடா, உன் லட்சியம் தான் பாலாவே தெரியுத. துணி இல்லாம பொம்நாட்டிக்க படத்தை ஒட்டி வச்சிருக்க. ஒரு அடியை கூட துணி வாங்க காசு இல்லை போல இருக்கு. இதை பாடா, உன் போல விட்டா கெட்டு குட்டி சோறு ஆயிடுவா. இல்ல இல்ல இந்த சோறு ஆயிடுவா. காங்கிரஸ் கிராமத்துக்கு.
வரேன் மாமா, ஆனா இப்ப இல்ல. சிவா ஒரு பெரிய நடிகன் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா வருவோம் மாமா.
நீ உருப்பட மாட்டேன். இங்க இருந்து உன்னை இழுத்துதான் போவேன். என் சொல் படிக்கல நாளைக்கு காசு ஆக மாட்டேன்.
என்னுடைய லட்சியங்களை பணத்துக்காக நான் விற்க தயாரா இல்லை. பணம், பசி, தூக்கம், உறவு இதெல்லாம் ஒரு உண்மையான கலைஞனை ஆடு மாடு கோழி வளர்க்கணும் மாத்த முடியாது மாமா.
என்ன தனியா உட்காந்துருக்கீங்க?
ஒருத்தனையும் காணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
நான் கோவிலுக்கு போறேன்.
போயிட்டு வாங்க.
சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, நீங்களும் வாங்கல.
நானா? எனக்கும் சாமிக்கு ரொம்ப தூரம்.
ஏன் அப்படி?
எனக்கு ஏதோ நம்பிக்கை இல்லை.
என்ன இருந்தாலும் நமக்கும் மேல ஒரு சக்தி இருக்குங்கிறத நம்புறீங்க இல்லையா?
நிச்சயமா நமக்கு மேல வானம் இருக்கு, இடி இடிக்குது, மழை பெய்யுது.
சீரியஸா பேசினா கிண்டலா?
கீதாங்கிறதுனால இதோட விட்டுட்டேன். வேற யாராவது பேசியிருந்தா நான் சாமி ஆடிருப்பேன்.
அப்படியா? அப்ப என்ன வேற யாரோ நினைச்சு சாமி ஆடுங்க பாக்கலாம்.
உங்களை வேற யாராவா என்னால் நினைக்க முடியாது.
அப்ப கீதா கூப்பிடுறேன், வாங்க. உள்ள வரீங்களா?
இல்ல, நான் இங்கேயே இருக்கேன், காத்தாவது வரும்.
சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
அதனால என்ன, உங்களுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு சிரமப்பட்டு மணி அடிச்சாவது தூங்கிட்டு இருக்க சாமி எழுப்பணுமா?
அப்படி எல்லாம் பேசாதீங்க. மணி அடிச்சு வேண்டுதல சொன்னா அப்படியே நடக்குமா?
அப்படியா? நான் மணி அடிக்கிறேன், நீங்க வேண்டிக்கங்க. என்ன வேண்டிக்கிட்டீங்க?
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். உள்ள இருக்கிற சாமிக்காக வேண்டாம், எனக்காக எடுத்துக்கோங்க. ம்.
என்னடா
எங்கடா போயிருந்த?
வெளியே கொஞ்சம் வேலை இருந்தது. கீதா வீட்டுக்கு போய் இந்த பத்திரிகை கொடுத்துட்டு வந்துருவோமாடா.
ம், எங்க பசங்கள்லாம் காணா?
எல்லாம் கல்யாண விஷயமா தான்டா சுத்திட்டு இருக்காங்க.
அப்படியா? உருப்படியா வேலை செய்யறாங்க போல இருக்க.
நிறைய வேலை இருக்கு இல்லையா?
இந்த பாரு, யாருக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்கிறியோ இல்லையோ, உங்க ஆபீஸ் கிளர்க்கு பஞ்சமுக்கு வைக்க மறந்துடாத. கடைசி நேரத்துல காலை வாரி விட்டுற போறாரா,
சே சே சே, அவர் அப்படி பண்ணுவாராடா, நல்ல தங்கமானவர்.
ரொம்ப அப்புறம் சிக்கலாயிடும்.
கீதா, நான் புறப்படுறேம்மா, கதவை சாத்திக்க. வாங்க தம்பி, உட்காருங்க. நான் அவசரமா ஊருக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு முக்கியமான வேலை.
நல்ல வேளை நாங்க சரியான நேரத்துல வந்தோம். இந்தாங்க பத்திரிக்கை.
என்னால இந்த கல்யாணத்துக்கு இருக்க முடியாது. ஆனா நான் எங்க இருந்தாலும் என்னுடைய ஆசீர்வாதம் மீனாவுக்கு உண்டு. இந்த அம்மா, அம்மா நான் புறப்படுறேம்மா. தம்பி சேகர், நான் புறப்படுறேன்ப்பா.
சரிப்பா.
சரிங்க,
தம்பி வாசு, ஒரு நிமிஷம் அப்படி வாங்க.
கல்யாண ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
நல்லா நடக்குது.
வாசு, நான் ஊருக்கு போறதே கீதாவுடைய ஆபரேஷனுக்கு பணம் ஏற்பாடு செய்யத்தான். அதனாலதான் மீனாவுடைய கல்யாணத்துக்கு என்னால இருக்க முடியாது.
அதனால என்ன சார், நீங்க போயிட்டு வாங்க, ஒன்னும் பயப்படாதுங்க. நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சிருக்கோம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஏதோப்பா அந்த நம்பிக்கையில தான் இவ்வளவு சோகத்திலையும் சில நேரம் நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது. கீதா வந்து கல்யாணத்துல எல்லாத்தையும் கவனிச்சுக்குவா. உனக்கு தெரியும், அவளை பத்திரமா பாத்துங்க. போயிட்டு கூடிய சீக்கிரம் வந்துடுறேன். வரட்டாப்பா? வரேன் தம்பி.
இன்விடேஷன் ரொம்ப டீசெண்டா சிம்பிளா இருக்குல்ல?
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கூட என் கல்யாணத்துக்கு இப்படித்தான் அடிக்க போறேன்.
நான் மீனா கல்யாணத்துக்கு ஒரு புடவை பிரசன்ட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்களும் துணி கடைக்கு வரீங்களா?
நானா? எனக்கு புடவை செலெக்ஷன் தெரியாதுங்க.
பொய் சொல்றான், அவன் நல்லா செலக்ட் பண்ணுவான். அவன் எதை செலக்ட் பண்ணாலும் அது நல்லாவே இருக்கும்.
எங்க அம்மா எனக்காக விட்டு போன தாலிய நான் மீனாவுக்காக தரேன். நீங்க எடுத்துட்டு போறீங்களா, இல்ல நானே கொண்டு வந்து மீனா கிட்ட தரட்டுமா?
இந்த எல்லோ
இது எப்படி இருக்கு?
வேண்டாம்,
இது
நல்லா இல்ல.
இந்த புடவை கொஞ்சம் பிரிச்சு காட்டுங்க. இதையே பேக் பண்ணிடுங்க.
இதையே பேக் பண்ணிடுங்க. பாத்தீங்களா, ஒரே செலெக்ஷன். இது மாதிரி யாருக்கு தோணும்னா,
அதெல்லாம் இல்ல, எனக்கு பிடிச்சது சொன்னேன்.
எனக்கு ப்ளூனா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் தான்.
எனக்கு காட்டன் துணினா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் பிடிக்கும்.
நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. வேற ஏதாவது சொல்லுங்க, பிடிக்கலன்ற.
நான் சொல்றது நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்காம இருக்கவே முடியாது.
சொல்லுங்களேன்.
சொல்லிடுவேன்.
சொல்லுங்க.
எனக்கு கீதானா ரொம்ப பிடிக்கும்.
வேற ஏதாவது வேணுங்களாம்மா?
ஒயிட்ல பேண்ட் அண்ட் ஷர்ட் பேக் பண்ணுங்க.
யாருக்கு?
உங்களுக்கு தான். உங்களுக்கு ஒயிட் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
வேஸ்ட் கீதா.
பரவாயில்ல, பில் பே பண்ணிடுங்க.